இருக்கணும். செவ்வாய் யோகம் செய்யக்கூடிய நிலையில் ஜாதகத்தில் இருக்கணும். இப்ப செவ்வாய் பலம் அப்படின்னா என்ன? செவ்வாய் வந்து இரண்டு வீட்டுக்கு அதிபதி, மேஷத்திலும் விருட்சிகத்திலும் ஆட்சி பெறுவார். அதே போல அவருக்கு எதிரியான சனியின் வீடான மகரத்திலே அவர் உச்சம் பெறுவார். தன்னோட வீடான மேஷத்துக்கு பத்தாம் வீட்டிலே உச்சமாக இருப்பார். இப்ப இது மூணும் பலமான ஒரு நிலை. அதே போல எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் ஆறு எட்டு பனிரெண்டுன்னு மறைவு ஸ்தானங்களிலே இருக்கக்கூடாது. எந்த ஒரு கிரகங்கள் நன்மை தரணும் அப்படின்னா அது கேந்திரங்களிலோ கோணங்களிலோ இருக்கணும். லக்கணத்திற்கு அவயோகம் தரக்கூடிய கிரகமாக இருந்தால் அது மூன்று பதினொன்றாம் இடங்களோடு நட்பு நிலையில் இருக்கணும். எந்த கிரகமாக இருந்தாலும் குரு சுக்கிரன் போன்ற முதன்மை சுப கிரகங்களுடைய இணைவு தொடர்புல இருக்கணும். அதே போல பௌர்ணமி சந்திரனுடைய இணைவு தொடர்பு இதுல எல்லாம் இருக்கணும். இப்படி வந்து செவ்வாய் இருந்தார் அப்படின்னா, அப்ப இப்படி செவ்வாய் பலம் பெற்று இருந்தால் அந்த செவ்வாயினுடைய காரகங்களான மருத்துவத்துறையிலோ, இன்ஜினியரிங் துறைகளிலோ, ரியல் எஸ்டேட் துறைகளிலோ, காவல்துறை இராணுவ துறைகளிலோ, விளையாட்டு துறைகளிலோ புகழ்பெற்ற நபராக இருக்க முடியும். அப்ப செவ்வாய் தரக்கூடிய யோகங்கள் அப்படின்னா குருவும் செவ்வாயும் சம சப்தமமாக பார்த்து கொண்டாலோ, குருவும் செவ்வாயும் இணைவில் இருந்தாலோ அது குருமங்கள யோகம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. செவ்வாயுடைய காரகத்துவங்கள் சிறப்பாக இருக்கும்.